வேளச்சேரியில் மனநலத்தை மையமாக கொண்டு விழிப்புணர்வுக்காக நூறு மணி நேரம் சாதனை நிகழ்ச்சி நிறைவுற்று லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை படைத்தனர். பங்கு பெற்ற அனைவரும் மகிழ்ச்சியில் பாடல் பாடி நடனமாடி மகிழ்ந்தனர். சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ள பாண்டாரிகாஸ் தி பாக்ஸ் என்ற இடத்தின் நிறுவனர் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் அவர்கள் தங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்புடன் அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒருங்கிணைத்து ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் ஐந்து வரை தொடர்ச்சியாக நூறு மணி நேரம் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல், மருத்துவ ஆலோசனை, மன ஆலோசனை மற்றும் பல்வேறு கலைகள் மூலம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விழிப்புணர்வு மூலம் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், திரைப்பிரபலங்கள், மனநல ஆலோசகர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை புரிந்தவர்களுக்கு உலக சாதனை நிகழ்வு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட உள்ளது. இதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வினை தலைமை நிர்வாகி இலக்கியா முன்னிலையில் நிர்வாகிகள் ஜெய் அரவிந்த் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகியோர் நூறு மணி நேரம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு நிர்வாகிகள் ஆய்வு செய்தனர். உலகில் முதல் முறை அறுநூறு நபர்கள் நூறு மணி நேரம் மனநல விழிப்புணர்வினை ஏற்படுத்திய முதல் நிகழ்வு என்ற பெருமையை தமிழ்நாடு பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்வு கலந்து கொண்ட சாதனை படைத்த அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி ஆரவாரத்துடன் பாடல் பாடி நடனமாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதுகுறித்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனர் ஜோசப் இளந்தென்றல் பேசுகையில், பாண்டாரிகாஸ் தி பாக்ஸ் நிறுவனர் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் தனது நண்பர்கள் ஒத்துழைப்புடன் அறுநூறு நபர்களை கொண்டு நூறு மணி நேர மனநல விழிப்புணர்வு சாதனை படைத்துள்ளனர். இந்த நிகழ்வு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட்டு அதனை நீங்கள் இணையதள வழியாகவும் காணலாம். மேலும் இதில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் தனித்திறமை வாய்ந்தவர்கள். இதுபோன்ற நிகழ்வின் மூலம் ஒருவரின் திறமை வெளிப்படும். அதற்கு இந்த பாண்டாரிகாஸ் தி பாக்ஸ் என்ற இந்த இடம் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. எங்கள் குழுவினர் இரவு பகல் பாராமல் சாதனை புரிய வரும் அனைவரையும் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் நூறு மணி நேரம் சாதனை புரிந்தனர் என்பது அவர்களை விட லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனர் நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன் எனவும், நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனைக்கான பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
அவங்க பிளாக் காஃபி பிளாக் காஃபி எப்படி கொடுத்தாங்க? ஆனா எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். God bless you.
Akshaya! Akshaya!
Let's go, let's go.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை வேளச்சேரியில் ஒரு புதிய ஒரு உலக சாதனை நடந்திருக்கு. எ- உலகத்தில் முதல் முறை என்ற வார்த்தையை வந்து சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தையில் நிஜமாவே உலகத்தில் முதல் முறையாக ஓப்பன் மைக், யார் வேணாலும் பாடலாம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடலாம், பேசலாம், கதை சொல்லலான்றதை மையமாக வச்சு ஒரு உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா, மனநலத்தை மையப்படுத்தி தொடர்ந்து நூறு மணி நேரம் அறநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வந்து பல்வேறு வகையான கலைகளை வந்து அரங்கேற்றம் செய்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. இந்த உலக சாதனையை புரிஞ்சவங்க, இதை ஒருங்கிணைச்சவங்க ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் அவர்களும் அவர்களுடைய குழுவினரும் சேர்ந்து இந்த உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இந்த உலக சாதனை வந்து இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு இருபது டைம் மதியம் ஆரம்பித்த இந்த உலக சாதனை இன்னைக்கு வந்து நூறு மணி நேரத்தை கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த சாதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனையாக பதிவு செய்யப்படுகிறது.
ஓகே, இப்போ மனநிலைன்றீங்க, என்ன மாதிரியான மனநிலையில் உள்ளவங்களுக்காக இது இது பண்ணிருக்குது? ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ என்ன மாதிரி பீப்புள்ஸ்க்காக இது?
ஸோ இது பீப்புள்ஸ் வந்து எப்படின்னா, யார் வேணாலும் எல்லாருக்குமே வந்து மனநலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போது பார்த்தீங்கன்னா டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, கோவம், ஆங்கர், ஃபிகர், அதாவது ஃபியர், ஒரினஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட பெயர்கள் வந்து இப்போ உருவாயிடுச்சு. சேட்னஸ், இது எல்லாமே போக்குற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கலையில் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க பாடும் போதோ பேசும்போதோ இல்லை அதே மாதிரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க மனசு விட்டு பேசும்போது அவங்களுடைய கவலைகள் குறையும் அப்படின்றத மையமாக வச்சு இந்த விஷயத்த கொண்டு போயிருக்காங்க. இதை வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் சைக்கோதெரபிஸ்ட்லாம் இருக்காங்க. மிஸ்டர் யாதவ் அவர் வந்து இது சம்மந்தமான மனநல சிகிச்சையாளர். இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. வெறும் பாடுந்து பேசுனது மட்டும் இல்லாமல் சைக்காட்டிஸ்ட்டும் டாக்டர்ஸுங்களும் வந்து எப்படி நம்ம சூழ்நிலை எப்படி கையாளுறது, கோபத்தை எப்படி கையாளுறது, குடும்பத்தை எப்படி நம்ம அமைதியான முறையில் எடுத்துகிட்டு போகிறதுன்றதை பற்றியும் சொற்பொழிவு, தெளிவாக சொன்னால் ஒரு சொற்பொழிவுகளும் இந்த இடத்துல நடந்திருக்கு.
சார், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் வந்து நடந்திருக்கா? அது எவ்வளோ நேரம் நடந்திருக்கு?
சார், இந்த கான்செப்டில் இந்த ஓப்பன் மைக் சிஸ்டத்தில் வந்து இது வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டே நடக்கல சார். இதுதான் ஃபஸ்ட் டைம். இது இந்த கலாச்சாரமே இப்போ சென்னையில் வந்து சமீப காலமாக தான் வந் வந்துட்டுருக்கு. ஸோ இது பார்க்குறவங்க வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க மாலில் பாடிட்டு இருப்பாங்க. இப்போ ஃபாரின்லலாம் நிறைய சினிமா ஷூட்ஸ்லாம் பார்க்கும்போது அங்கங்கே ரோட்டில் பாடிட்டு போவாங்களே. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து மாலில் பாடும்போது அங்கே வர ஆடியன்ஸுங்க, அங்கே வரக்கூடிய விசிட்டர்ஸை பாட வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி போனது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு டைமில் வந்து ஒரு கிளப்பு மாதிரி ஃபார்ம் ஆச்சு. உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகி பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்தவங்கெல்லாம் எல்லாருமே வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்தது, இங்கே ஸ்ரீபிரதா டீம் எதிர்பார்த்தது ஒரு அறநூறு பேர் மையமாக வச்சு தான் எதிர்பார்த்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க இன்னும் பாடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நூறு ஹவர் நம்ம ரெக்கார்டை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமே இது இவங்க கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது சார்.
இதில் அதிகமாக வந்து கலந்துக்கிட்டது வந்து யார்? மாணவர்களா இல்லாட்டி வய ஒரு டீனேஜர்ஸ் அந்த மாதிரி யார் அதிகமாக இதை பார்ட்டிசிபேட் பண்ணுறது?
இதில் பெரிய விஷயம் என்ன சார், யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம தெளிவாக சொல்லணும்னா, யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்தாங்க. ஏஜ் டிஃப்ரெண்ட் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்ஸ்டா சோஷியல் மீடியா மூலமாக தான் இது ரீச் ஆயிருக்கு. ஸோ அதில் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் இதில் வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸுங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இப்போ சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்டூடெண்ட்ஸு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. வீக் டேஸில் வந்து ஒர்க்கிங் போகிறவங்க வந்து நைட்டில் வந்து பாடிட்டு போகிறதுன்னு சொல்லி ஏஜ் டிஃப்ரெண்ட்டே இல்லை, அந்த வெரைட்டியே இல்லை. ஜென்ட்ஸ், லேடிஸ், வயசானவங்க எண்ப அதான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ரம்யா, நாலு வயதுலேருந்து எண்பது எண்பத்தஞ்சு வயது வரைக்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
இந்த நூறு மணி நேரத்துக்கு எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க மொத்தத்தில்?
சார் மொத்தத்தில் பர்ஃபார்மன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் சார். இப்போ நம்ம தான் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நூறு மணி நேரம் முடிஞ்சிருக்குன்னு நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓகே, நீங்கள் பேசுங்க.
இருங்க இருங்க,
ஒரு நிமிஷம். ஆ, உங்கள் பேர் என்ன டிசிக்னேஷன் சொல்லிட்டு பேசுங்க.
சொல்லுங்க மேம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன். நான் டீச் ஃபார் இந்தியாவில் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஐடியா வந்துட்டு ஸ்டார்ட் ஆனப்போ இருந்த சப்போர்ட் இப்போ வரைக்கும் லின்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்தும் சரி, என்னோடய டீம்லேருந்தும் சரி, ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. பாண்டோரிகாஸ் த பாக்ஸ் அப்படின்றது இந்த இடம் என்னோடய இடத்துல வந்துட்டு இங்கே எப்படின்னாக்கா ஈவெண்ட், ஓப்பன் மைக் ஈவெண்ட்ஸ் நிறைய நாங்களும் நடத்துகிறோம். யாருக்காவது சின்ன சின்ன ஈவெண்ட் வேணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு மீட்டிங் மாதிரி இருக்குன்னா அவங்களும் வந்து நடத்துகிற மாதிரி ஒரு இடம் தான் இது. ஸோ இங்கேயே நாங்கள் வந்துட்டு ஒரு நூறு மணி நேரத்துக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஆரம்பித்தது தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்ட். ஸோ இதை ஆரம்பித்த புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எய்ம் பண்ணது அறநூறாக இருந்தாலும் ஒரு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் தாண்டி போய்கிட்டு இருக்கு இன்னுமே. அண்ட் இருபத்தி நாலு மணி நேரமும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்து அட்ஜுடிகேட்டர்ஸ் இருந்து இதை ஃபுல்லாக ஒரு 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 மணி நேரத்துக்கும் எங்கள்கிட்ட பேசி கரெக்டாக போகுதான்னு செக் பண்ணி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மனநலம் கருதி இந்த ஒரு கலை எல்லாம் சேர்ந்து வந்து இது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும்னு நான் எதிர்பார்க்குறேன். So thank you so much for
உங்களுடைய அடுத்த க அட்டம்ப்ட் என்னவா இருக்கும்?
அடுத்த அட்டம்ப்ட் இரநூறு மணி நேரமாக இருக்கும்.
ஓகே,
இன்னும் நிறைய இடத்து இன்னும் நிறைய இடத்துல இதை
இன்னும்
சரி, பக்கத்துலேயே ஸ்டே பண்ணிவிடுவோம்.
கொண்டு வரணும் தமிழ்நாட்டில்.
இன்னும் நிறைய இடத்துல வந்துட்டு இதே இந்த பிரான்ச்சஸ் பாண்டோரிகாஸ் the box open பண்ணுறதும் சரி, இல்லை இந்த ஓப்பன் மைக் கான்செப்டை வந்துட்டு தமிழ்நாடு, சென்னை, இந்தியா அந்த மாதிரி கொண்டு வரதும் சரி, அண்ட் மனநலமும் வந்துட்டு இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய பேருக்கு தெரிவிக்கணும் அப்படின்றது தான் மெயினாக இன்னும் எங்களோட ஆசை.
இந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த என்ட்ரிஸ் வந்து கிடச்சிருச்சா, இல்லாட்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிறகு தான் என்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு வந்துச்சு?
நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எதிர்பார்த்ததை விடவே நிறைய என்ட்ரிஸ் அதிகமாகவே கிடச்சிது. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு ஐநூறு ஐநூற்றி ஐம்பது அந்த பக்கம் எதிர்பார்த்தோம்.
அறநூறுக்கு பக்கம் வந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பார்த்தா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்துட்டு வந்துக்கிட்டே இருந்தது. அதனால ரொம்ப சந்தோஷம் தான். நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் தான்.
இப்போது அதிகமாக பெண்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் தான். ஸோ அவங்க அந்த போகிற பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அந்த மாதிரி யாராவது காவல்துறையில் வந்து யாராவது வந்து பங்கேற்றாங்களா இது வரைக்கும்?
ஆக்சுவலி ஆமாம், காவல்துறையிலேருந்து அந்த ட்ரெயின் பண்ணுறவங்களுமே வந்து இங்கே பங்கேற்றாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே அதை பற்றி பேசி மனநலம் பற்றி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுமே எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மனநலமை மையமாக வச்சு தான் எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே, இதோட சப்போர்ட்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
சப்போர்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணுன்னா என்னோடய குழு என்னோடய குழு மொத்தமாக வந்துட்டு இங்கேயே இருந்து ஸ்ரீபிரதா பண்ணலாம் ஸ்ரீபிரதா பண்ணலாம் ஸ்ரீபிரதான்னு சொன்னதுனால தான் மோஸ்ட்டாக என்னால் முடிஞ்சுது. எனக்கு ஒரு பேக் போனாக இருந்த ரம்யாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிப்பேன் நான். இதை தாண்டி சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் கலை கலைஞர்கள் வந்த கலைஞர்கள்லாம் ஆஹா இது நல்லா இருக்கே, மனநலம் கருதி இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்க ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு அவங்களே வந்துட்டு இங்கேயே இருந்து இந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுத்துட்டு போகிற வரைக்கும் இன்னுமே இங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்களுமே ஒரு மூணு நாளாக தூங்கலை, சரியாக சாப்பிடல, அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்க சூஸ் பண்ண ஒரு சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி
இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க. பெண்களுக்கு தான் டிப்ரெஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். வீட்டு வேலையாகட்டும், அலுவலகமாகட்டும், சமுதாயத்தில். இந்த பார்ட்டிசிபேஷனில் பெண்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது?
அதிகமாகவே இருந்தது. ஐம்பது சதவீதம் விட அதிகமாகவே பெண்கள் இருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு நிறைய கலைகள் ஒரு டிஃப்ரெண்ட் க ஒரு கலை ரெண்டு க பாடுறது தான் ஆடுறது தான் அப்படின்ட்டு இல்லாமல் ஆடல் பாடல் கதை கவிதை அப்படின்னு நிறைய எடுத்து அவங்களும் சொன்னாங்க. எங்கள் பேரண்ட்ஸுமே எங்கள் அம்மாட்களுமே வந்து இங்கே வந்து இருந்தது. எல்லாருமே வந்துட்டு சொன்ன ஒரே இது இங்கே வரும்போது ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஓகே, மேபி கலையும் வந்துட்டு கலை இவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணுன்றதை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் எங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணாங்க. ஸோ இது நிறைய பெண்களோட பார்ட்டிசிபேஷன் இருந்தது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக வந்து இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை வந்து நீங்கள் முன்னெடுத்துட்டு போயிருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் இன்னும் கிடைக்கல. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
நிறைய ஸ்டேஜஸ் இந்த மாதிரி நாங்கள் கொண்டு வரதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்களும் கொண்டு வருவோம். நீங்கள் வாங்க, ரீச் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அவங்கள்ட்ட பேசி எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸ் நாங்களே நிறைய கொண்டு வருவோம். நீங்கள் எப்போ வேணால் ரீச் அவுட் பண்ணலாம் எங்ககிட்ட, எப்போ வேணால் வரலாம். நாங்கள் எப்போவுமே உங்களுக்காக அவைலபிளாக இருப்போம்.
உங்கள் நேம் டெசிக்னேஷன் சொல்லுங்கள்.
நான் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன். நான் டீச் ஃபார் இந்தியாவில் இருக்கேன். பாண்டோரிகாஸோட சிஇஓ. Thank you.